ஏய் கூடே வாங்க. என்ன நீங்க பாட்டுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஓடிடாதீங்க. அப்ப எனக்கு தெரியாம நான் பேந்த பேந்த எல்லா இடமும் முழிச்சுக்கிட்டு நிற்பேன். என்னைய விட்டுட்டு போயிடாதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
ஏம்மா நீ ஒன்னும் வருத்தப்படாத, உன்னையும் நான் பத்திரமா கூப்பிட்டு போறேன். வா, என் கையை பிடிச்சிக்க.
பரவாயில்ல, என் மொவலை விட என் மொவன் என் மேல நல்லா பாசமாக தான் இருக்கான்.
எத்தே, நீங்க ஒன்றும் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. சஞ்சயத்தனுக்கு மெரினா பீச்சில் கையை பிடிச்சிட்டு நடக்க ஆள் இல்ல, அதனால உங்க கையை பிடிச்சிட்டு நடக்காவ. ஆள் இருந்திருந்தா உங்க கையையா பிடிச்சிக்கிட்டு நடப்பாவ? அவிய லவ்வரை கூட்டிட்டு அழகா பீச்சுக்கு நடந்து போயிட்டு இருந்திருப்பாவ. உங்களெல்லாம் கண்டுக்க கூட மாட்டாவ.
ஏ வாண்டு, நீ ரொம்ப பேசுறாம்மா.
ஏ, நான் உண்மையை தான் சொன்னேன். அங்க பாருங்க, எல்லாம் லவ்வர்ஸோட எவ்வளவு அழகா போறாங்க. பாதி பேருன்னு பாதி பேர் ஃபேமிலியாவும் போறாங்க, பாதி பேர் லவ்வர்ஸாவும் போறாங்க. உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்குமே, நமக்கு ஆள் இல்லையேன்னு.
நான் ஏன் வருத்தப்பட போறேன்? அதான் நீ இருக்கியே.
ஆ போங்க, நான் உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
அம்மா நீ எதை மனசுல வச்சுக்கிடாத. இந்த வாண்டு சொல்ற மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேமா. எனக்கு கல்யாணமே ஆனாலும் என் பொண்டாட்டி கூட வந்தாலும் நான் உன்னைய தான் முத மதிப்பேன், உனக்கு தான் முத ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் அவளாம்.
என் தங்க பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? அவ கிடக்க, அவ அப்படிதான் சொல்லுவா. வேற வேலை இல்லை அவளுக்கு.
சரணத்தான் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போலாம்.
ஏது நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. என்ன போலாமா சாரு? காரை பார்க் பண்ண நேரம் ஆயிடுச்சு.
ஆ வாங்க, இருட்ட போகுது. நம்ம சும்மா நாங்கள் வரைக்கும் போயிட்டு கொஞ்ச நேரம் மணல்ல உட்கார்ந்துட்டு நேரத்தை போய்கிட்டு அப்புறம் ரூமுக்கு போவோம்.
ஆ சரி வாங்க வாங்க. நாளைக்கெல்லாம் உங்க கூட சுத்த எனக்கு நேரம் இருக்குமா என்னன்னு தெரியல. நாளைக்கு உங்களை எங்க போனோம்னு சொல்றீங்களோ அங்க விட்டுட்டு நான் வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் தான் வருவேன். என்ன எனக்கு இங்க ரெஸ்டாரண்ட் வேலைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேற யாரு பாப்பா? நானே இன்னைக்கே ஃபுல்லா வீணாகி போச்சேன்னு இருக்கேன்.
ஆமா, நீங்க இப்படியே வேலை வேலைன்னே சுத்திக்கிட்டு திரிங்க, குடும்பம் குட்டின்னு ஒன்றையும் பாத்துறாதீங்க.
என்ன என்ன சின்ன பிள்ளைகளா எல்லாம் வளர்ந்து காலேஜ் பிள்ளைகள் தனியாவே உன்னைய கூட்டிட்டு எல்லா இடமும் போயிடும். நீ தான் கேட்காண்டங்க என்ன மாதிரி சின்ன பிள்ளைகள் மாதிரி கைக்குள்ள வச்சு பொத்திக்கிட்டு அலையா.
ஆமா ஆமா, நீங்க சொல்லுவீங்க. சரி வாங்க.
நம்ம கூட இழிச்ச வச்சியால தான் வர முடியல. அவ வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பத்தியா பெரிய பொண்ணு?
ஆமா, என்ன பண்றது?
அட பாவி சதீஷு, என்னைய போய் தள்ளி விட்டுட்டேன். நான் அவ்வளோ தூரம்லாம் ஓடிட முடியல. அவ்வளோ வந்து எல்லா இடத்துக்கும் ஓடி அல்வ அவுட் பண்ணவே முடியல. உமாக்காவும் பெரிய பொண்ணாக்காவும் ஈஸியாக அவுட் பண்ணிட்டியே. இவ்வளோ ரெண்டு பேரையும் அவுட் பண்ணவே முடியலல.
உனக்கு ஓட முடியலன்னா சோனிய கோன்னு கொடுத்து விடு, அவ ஓடி போய் தொட்டுட்டு வருவா. நீ இப்படியே நின்னுகிட்டு இருக்க, நான் உன்னைய தொட்ட நேரத்துக்கு நீ சட்டுன்னு கோன்னு இவள சோனிய சொல்லியிருந்தா அவ ஓடி போய் பிடிச்சிருந்திருப்பா அப்பவே. அவ்வளவு ரெண்டு பேரையும் அவள பக்கத்துல தான் ரெண்டு பேரும் நின்னுட்டு இருந்தாளுவே. ஆமா, இப்படி எல்லாம் வாயை பார்த்துக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுக்கா. உங்களால தான் இந்த டீம் அவுட் ஆக போகுது பாருங்க.
வாங்க வாங்க, எங்களை யாராலையும் தொட முடியாது.
இப்ப சந்தியா கிறுக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? உன்னை இந்த டீம்ல எடுத்து தப்பு பண்ணிட்டோம். உனக்கு பதிலா சின்ன பொண்ணை எங்க டீம்ல சேர்த்துட்டு உன்னையும் அங்க தள்ளி இருந்திருக்கணும்.
ஏப்ப ஒரு சரௌண்டிங்குள்ள பக்கத்தில் ஓட சொல்லணும். அவ்வளோ எங்கெங்கேயோ ஓடி அழுவ, நம்ம சொன்னதையும் தாண்டி.
அப்படி உடனே இனிமே அவுட்டுன்னு சொல்லிடு, அவ்வளவுதான். ஒழுங்கா எனக்காவது கோ கொடு, நானாவது போய் அவ்வளோ தொடுறேன்.
ம் சரி கோ, நீயே போய் தொடு.
ஐயையோ சோனி வந்துட்ட பூமாரி ஓடு.
சதீஷ் கோ.
ஐயோ சதீஷ் வரா, சின்ன பொண்ணு அந்த பக்கம் ஓடு.
இல்ல இல்ல சதீஷ் அந்த பக்கத்துல ஓடி போக கூடாது, இந்த பக்கத்துல ஓடி சுத்தி வா.
ஐயோ அது வேறயா? எம்மா சதீஷ் வேகமா ஓடி வரான், வா அந்த பக்கம் போயிருவோம் சின்ன பொண்ணு. இருங்க வார, இன்னைக்கு உங்களை பிடிக்காம விட மாட்டேனே.
ஏ பிள்ளைகளா விளாடுனது போதும், ஓடியாங்க.
எத்தே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த இப்ப இவங்க ரெண்டு பேரையும் அவுட் பண்ணிடுவோம், வந்துடுறோம். இல்ல சதீஷ் என்னையாவது தள்ளி விடல, இன்னும் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் அவுட் பண்ணாம சுத்திக்கிட்டு இருக்கவே இதுவே கிழிஞ்சுது போ. ஏ பிள்ளைகளோட விளையாடுனது போதும், வாங்க. எவ்வளவு நேரம் விளையாடிக்கிட்டே இருப்பியே, வீட்டுக்கு போலாம். உங்க அம்மா அங்க போன் பண்ண ஆரம்பிச்சிட்டாவ, இன்னும் காணுமேன்னு.
ஆமா ஆமா இருட்ட போது ஓடியாங்க.
ஆமா வரலன்னா விட்டுட்டு நாங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், பாத்துக்கிடுங்க.
ஐயோ ஜெகன் வரானே.
எங்கன்னா சொல்றத மதிக்குதான்னு பாரு, அடிச்சுதான் பத்திட்டு வரணும்னு நினைக்க இதுவல. இல்ல உங்களுக்கு உள்ள ரெண்டு பேரையும் அவுட் பண்ண முடியல என்ன?
வா வா வா, ஜெகனுக்கு நாக்கு தள்ளிருச்சு.
அவனை பாரு சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கான். யாரையாவது ஒருத்தரை தள்ளி விடுவோம் பக்கத்துல இருக்கவியல அவிய போய் தொடுவாவன்னு இல்லை. உங்களோடலாம் வச்சுட்டு கேமுக்கு வந்தா வழங்க தான் செய்யும். நீங்களாம் என்ன நிலை கிரிக்கெட்லாம் விளையாடுறிய கூமுட்டை பயில்வலா. இவன் இப்படியே கடைசி வரைக்கும் சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டு இருந்தான்னு வையன் ஊருக்கே போய் சேர்ந்துருவான். இவன் அப்படியே பைபாஸ் ரோட்டை பிடிச்சு ஓட சொல்லு. உங்களோடலாம் நம்பி இந்த டீம்ல சேர்த்தம் பாரு, என்னைய சொல்லணும். நானும் இவனோட சேர்த்த நம்ம டீம் தான் வின் பண்ணோம்னு நினைச்சேன். பார்த்தா ரொம்ப ஒஸ்டா இருக்கானுவன்.
சோனி I am பாவம், திட்டாத.
இப்ப சோனி அந்த பையனை என்னையாவது தள்ள சொல்லுவ, கோ கொடுக்க சொல்லு, நானாவது உள்ள தொடுறேன், என் பக்கத்துல தான் நிக்காளுவ.
வா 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 ஜெகன் ஓடியா. அப்படிதான்.
அட போங்கம்மா, நானே இந்த கேமை விட்டு போறேன், அவ்வளோதான், நாங்க அவுட்டு.
உங்க டீம் அவுட்டா? கன்ஃபார்மா? அப்ப நிறுத்திக்கலாமா, நாங்க தான் வின்னர்னு?
ஆமா உங்க டீம் தான் வின்னர், நாங்க அவுட்டு.
அப்பனா அவனை நிப்பாட்ட சொல்லுங்க, ஓடிக்கிட்டே இருக்கான் பேரு.
இல்ல இருக்கா, ஓடிக்கிட்டே இருக்கா.
என்னல சதீஷ் பொசுக்குன்னு அடிச்சு விட்ட?
வேற என்னல, கோ கொடுத்தனா ஓடிக்கிட்டே இருப்பியோ? மத்தவங்களுக்கு கோ கொடுத்து அவுட் பண்ணணும்லாம் தெரியாண்டாமோ? உன்னையெல்லாம் விளையாட்டுக்கு சேர்த்தா வழங்க தான் செய்யும்.
இல்லல சோனியோட அக்கா கோ கொடுத்தா ஓட மாட்டேங்காங்க. சோனி கோ கொடுத்தா ரொம்ப தூரம்லாம் ஓட மாட்டா, அவளும் ஓடுவா. ஆனா இவ்வளோ அவுட் பண்ண முடியல, உனக்கும் அவுட் பண்ண முடியல. அதான் நான் எப்படின்னா பிடிச்சி அவுட் பண்ணிடலான்னு பார்த்தேன், ஆனா என்னாலையும் முடியல. ரொம்ப ரெண்டு பேரும் ஓடியாவ. அதுவும் சின்ன பொண்ணு நல்லா ஹைட்டா இருக்கிறதுனால வேக வேகமா ஓடுறா. பூ மாதிரிலாம் வாண்டு எவ்வளோண்டு கிடக்கா, ஆனா அவளும் வேகமா ஓடுறா. நான் என்ன பண்றது?
கிறுக்கேன். பக்கத்துல யார் பக்கத்துல இருக்கா அவிய பக்கத்துல கோ கொடுத்தனா அவிய ஓடி போய் தொடுவாவல்லால. அதுதானல கோ கேம். கிறுக்கு பையன் சுத்தியான் சுத்தியான் என்னமோ கோயில நூத்தி எட்டு சுத்து சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கான். அதுக்கு அவ்வளவு கேம் விளையாடுறான்.
சுத்தியான் சுத்தியான் செக்கு மாடு கணக்கா சுத்திக்கிட்டே இருக்கான்.
சரி சரி போதும் போதும், அந்த பையனை ரொம்ப திட்டாதீங்க. வாங்க, விளாடுனது போதும். பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் கூப்பிட்டுட்டே அடக்காவ போவோம்.
கோவப்படாதல சதீஷ். சரி இவன் இன்னொருக்கா விளையாடுவோமா? ஆமா, ரூமுக்கு போக வேண்டாம், இங்கே இருந்து விளையாடுவாவ செக்கு மாடு கணக்கா சுத்திக்கிட்டு. வா, இனிமே வீட்டுக்கு போலாம், ரூமுக்கு போகணும்ல. பாத்தியா பெரிய பொண்ணு, அவ்வளவும் ஜோடி ஜோடியா போதுவல. இதுவ தாய் தகப்ப எப்படி விடுதுவே? ஒருவேளை இந்த பிள்ளைகள் வேற எங்கேயும் போறேன்னு சொல்லிட்டு இப்படி வந்து இந்த பயல்களோட அங்க சுத்திக்கிட்டு இருக்குமோ?
அப்படிதான் இருக்கும். வேற பெத்தைகளுக்கு தெரிஞ்சா இப்படி பயல்களோட சுத்த போன அனுப்பிச்சு விடுவாவே. இதுவே தெரியாம தான் வர்றமா இருக்கும்.
இதுக்குதான் இந்த ஊர்ல பயம் பாத்தியா? பெத்த பிள்ளைகளு படிக்க போது நினைச்சா வேலைக்கு போதுவன்னு விட்டேன்னா இதுவே இங்கன வந்து பயல்களோட சுத்திக்கிட்டு இருக்கு. எம்மா, இதுக்குதான் அந்த காலத்துல வயசுக்கு வந்த உடனே ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுத்துருவோன்னு கொடுத்துருவோம் போல இருக்கு. இப்பதான் பிள்ளைகளை படிக்க வைக்கன்னு அங்க வேலைக்கு அனுப்பியேன்னு அனுப்பியாவ. இதுவங்க ஏமாத்திட்டு பயல்களோட சுத்துதுவே. பொண்ணு, இதுவெல்லாம் இதே லவ் பண்ண பையனோட கல்யாணம் பண்ணுமா இல்லைன்னா விட்டுட்டு போகுமா? இவனெல்லாம் பிறகு ஏமாத்திட்டு போயிட்டானுன்னா அந்த பிள்ளைகள் என்ன பண்ணும்?
இங்க பாருல உமா குந்தாணி, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். வந்தோமா கடற்கரையில் நல்லா என்ஜாய் பண்ணோமா பிள்ளை குட்டியோட நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா விளையாடிட்டு சந்தோஷமா எதையாவது வாங்கி தின்னுட்டு கிளம்பிடணும். இதெல்லாம் பார்க்கப்படாது.
இல்லடா பெரிய பொண்ணு, மனசுக்கு உறுத்துது, அதான் கேட்டேன்.
உனக்கு உறுத்தவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். இந்த பிள்ளைகளை விட்டுட்டு நம்ம கிளம்புவோம், நேரமாச்சு.
எல்லாம் வரப்போறீங்களா எப்படி? வாங்குங்க.
ஆ அந்த வந்துட்டேன் தே.
வாங்க போவோம். வர சொன்னா சீக்கிரம் வர முடியல.
லட்சு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, வாங்க வாங்க போகலாம்.
ஆமா, அந்த பிள்ளைகளுக்கு பொறுப்பே இல்ல பாத்தீங்களா?
ஆமாம், இவனுக்கு ரொம்ப பொறுப்பு தான். ஒழுங்கா போல இல்லைன்னா கடலுக்குள்ளே தூக்கி போட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
சாரு, அங்க கடல் வரைக்கும் போகணுமா என்ன? நம்ம இங்கே எங்கேயாவது ஓரமா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நல்லா பேசிட்டு சாப்பிட்டுட்டு போனா என்ன?
ஆமாங்க, அங்கே அவ்வளோ தூரம்லாம் மணலில் நடக்க முடியாது எனக்கும். இங்கே ஏதாவது வாங்கி தாங்க, நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுங்க இங்கே விளாடும்.
ம் சரி. ஆமா, உள்ள போனா அங்க போனா நமக்கு காண்டா இருக்கும், இங்கனே இருக்கலாம். பசங்களா வாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், வாங்கிட்டு வந்து இங்க விளையாடுங்க.
எங்க எனக்கு முதல் ஐஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு காரசாரமாக ஏதாவது வாங்கி தாங்க என்ன?
தெரியும், நீ திங்க தானே வந்த, வந்த வேலையை பாரு. சரி சரண் வா, நம்ம அப்பா கூட போய் எதையாவது வாங்கி கொண்டு கொடுப்போம் இதுகளுக்கு. ஆ சரி.
சரணண்ணா, எனக்கும் ஐஸ், அப்புறம் கொஞ்சம் கழிச்சு பஜ்ஜி போண்டா எல்லாம் வாங்கி தரணும்.
சஞ்சனா, இங்க பஜ்ஜி போண்டாலாம் எப்படி தெரியுமா செய்வாங்க? மாவை போட்டு கையை போட்டு கொல கொலன்னு குழப்பி அதை போட்டு எடுக்கத பார்த்தாலே எம்மா.
சஞ்சண்ணா போத நிப்பாட்டுங்க. நீங்க எதுக்கு இப்ப இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். நான் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு தானே சொல்றீங்க. நான் எப்படி தந்தாலும் தும்பேன். நீங்க உங்க வேலையை பாருங்க, சொன்னதை மட்டும் செய்யுங்க என்ன?
சரி போ, எனக்கு என்ன வந்துச்சு, நான் சொல்றத சொல்லிட்டேன்ப்பா.
சரணத்தா, நீங்க என்ன ஐஸ் வாங்குறீங்களோ அதே எனக்கும் வாங்கிட்டு வாங்க என்ன?
நான் ஐஸ் சாப்பிட மாட்டேன்,
அப்படின்னா எனக்கும் ஐஸ் வேண்டாம்.
நான் பானிபூரி சாப்பிட போறேன்.
அப்ப அத்தா எனக்கும் பானிபூரி தான் வேணும்.
பானிபூரி வேணும்னா அங்க வந்து தான் சாப்பிடணும், அங்க இருந்து வாங்கிலாம் இவ்வளவு தூரம் கொண்டு வர முடியாது. அப்ப நீ எங்க கூட வா.
ஆ சரிதா, நான் வாரேன். ஆ அப்ப எனக்கும் பானிபூரி வேணும். நானும் வருவேன் நானும் வருவேன்.
வாங்க அப்போ வரோம். ஏம்மா, இவிய ரெண்டு பேருமே எங்க கூட வாரேங்க அவ. அப்ப நீ அதுல பத்திரமா இரு, எங்கேயும் போயிடாத, நாங்க சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வரோம் உனக்கு.
ஆ சரியா.
வாங்க வாங்க.
இந்த கள்ள பக்கம் கோழி குண்டு கணக்கா இருக்கு, தூக்கிட்டு போயிடலாமா? ஆமா, நல்லா தூக்குவாவல, இதை நகர்த்த கூட முடியாது. அது என்ன பெரிய பாறை. ஆனா அழகா இருக்குல்ல, அதான் சொன்னேன். நல்லா பெரிய பெரிய சைஸ் கோழிக்கா மாதிரி இருக்கு.
யார் அது வழியை மறிச்சுக்கிட்டு ரோட்ல நிக்குது? ஓரமா நின்று எங்கேயாவது நின்று பேச வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வந்து நின்று பேசுதுவே?
யார் அது லைட் ஹவுஸை கொண்டு இங்க வச்சது?
இங்க பாருங்க, வழியில எல்லாம் இப்படி நின்று பேசக்கூடாது, ஓரமா நின்று பேசுங்க. வர்றவங்க போறவங்க எல்லாம் எப்படி போவாங்க வழியை மறிச்சுக்கிட்டு இப்படி நின்னா?
இங்க பாருங்க, இது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு இடம் கிடையாது. நாங்க எங்க வேணாலும் நின்னு பேசுவோம். ஏன் உங்களுக்கு அந்த பக்கம்லாம் போய் வழி இருக்கிறது கண்ணு தெரியலையோ? இந்த பக்கத்துலோட தான் வருவீங்களோ? வேற பக்கமா நீங்க போங்க.
Excuse me, mind your words.
நாங்க மைண்ட் பண்ணி தான் பேசுறோம். இது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு இடம் இல்லைல்ல. இது யார் வேணாலும் நடக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், போலாம், வரலாம் தானே. இது பொது இடம் தானே. அப்புறம் எதுக்கு நீங்க எங்க கிட்ட இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா நீங்க தள்ளி போங்க. வந்துட்டாரு இங்கிலீஷ்கார தோற. எக்ஸ்கியூஸ் மீ. எப்ப வாங்க போலாம்.
அடே அப்பா, என்னானி வாயாடியா இருக்கும் போல இந்த பிள்ளை. இந்த உலகத்திலே நீ தான் பெரிய வாயாடின்னு நினைச்சேன், உன்னை விட பெரிய வாயாடியா இருக்காள் அந்த பிள்ளை.
ம் இதெல்லாம் வக்கனையே என்கிட்ட பேசுங்க. ஆனா அந்த பிள்ளை கிட்ட ஒன்றும் பேசிடாதீங்க. அவ என்ன கிளி கிழிச்சிட்டு போறா உங்களை. நீங்க பாட்டுக்கு பேக்கு மாதிரி மண்டையாட்டிக்கிட்டு நில்லுங்க. ஆளு மூஞ்சியும் பேரு. என்கிட்ட மட்டும் சண்டை போடணும்னா வாய் கிளியும். அந்த பிள்ளைய பார்த்தா பேன் முழிச்சிட்டு நிக்கிறு.
ஏ அப்பா வாண்டு, எனக்காகவா கோவப்படுற? நீ எப்பயும் பல்லெல்லாம் காட்டுவ. என்ன யாராவது திட்டினா? எங்க அம்மாட்ட என்ன எத்தனை தடவை மாட்டி விட்டுருக்க எங்க அம்மா அப்பா கிட்ட. அப்பெல்லாம் அவங்க என்னைய திட்டும் போது நீ சிரிக்க தானே செய்வ. இந்த பிள்ளை திட்டினதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற?
நானா? நான் ஒன்றும் கோவப்படலையே. அந்த பிள்ளை உங்களை திட்டினா நான் என்னத்துக்கு கோவப்பட போறேன்? எனக்கு சந்தோஷம் தான்.
பொய் சொல்லாத வாண்டு, உனக்கும் என் மேல அப்ப பாசம் இருக்கதான் செய்யுது.
சச்சா, உங்க மேல எனக்கு பாசெல்லாம் கிடையாது. வாங்க, அப்பா அங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா மாமா, போவோம்.
வாண்டு. ஓ சாரி சிஸ்டர், கவனிக்கல, தெரியாம இடிச்சிட்டேன்.
சாரி ப்ரோ, நானும் கவனிக்கல. நானும் தான் கவனிக்காமல் வந்து இடிச்சிட்டேன்.
It's okay sister, anyway sorry. யார் சிஸ்டர் உங்க பாய் ஃப்ரெண்ட் கொடுத்த பூவா?
சே சே இல்லை பிரதர், அங்கே பூக்காரம்மா பூவெல்லாம் ஒருத்தவங்க தட்டி விட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அதனால அவங்க அந்த பூவை எனக்கு கொடுத்தாங்க.
ஓ அப்படியா, குட். நான் கூட வேற என்னமோ நினைச்சிட்டேன். நீங்க இப்படி ரோஸை கையில வச்சுட்டே போவாதீங்க, பாக்குற எல்லாரும் உங்க பாய் ஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு பூ கொடுத்ததா நினைச்சுப்பாங்க. இல்லைன்னா அந்த பூ எடுத்து தலையிலையாவது வச்சுக்கோங்க. இல்ல பாக்குறவங்க கன்ஃபார்ம் தப்பா தான் நினைப்பாங்க. பார்த்து sister. Okay, take care.
ஆ சரி brother.
Nice to meet you.
ம்.
சஞ்சய்னா வாங்க, யார்கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருக்கியே?
சரி சிஸ்டர், பாய்.
ஆமாம், அந்த பையன் சொல்கிறதும் சரிதான். இந்த ரோஸை இப்போ நம்ம கையில் கொண்டுட்டு நம்ம வீட்டல்விட்ட போனாலே யார் தந்தா என்ன ஏதுன்னு சொல்லி நம்மளை நோண்டி நொங்கு எடுத்துருவாவ. நம்ம பண்ண ஹெல்ப்புக்கு தந்த பூன்னு யாரும் நம்ப மாட்டாவ.
சரண்யா பார்த்து
ஆ
கொஞ்சம் பார்த்து கவனமா வரலாம்ல சரண்யா.
சரண் எப்படி இங்கே?
சாரி தான், கவனிக்காம ஓடி வந்துட்டேன், அதான் ஸ்லிப் ஆயிருச்சு. Thanks சரணத்தா. சரணனா சீக்கிரம் சந்தியாவை கூட்டிட்டு வா. இரு சஞ்சனா, ரெண்டு பேரும் வாரோம். வாங்கத்தான் போலாம்.
சந்தியா எப்படிங்க?
வேண்டாம் வேண்டாம் வயித்தால போகுதுன்னு சொல்லிக்கிட்டு வேற மறுபடியும் மருமோட்டை கேட்டு வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கா கடலை. என்னத்துக்கு இந்த வேலை?
நீங்க வாய மூடுங்க.
என்னமோ போ, உடம்பு கிடம்பு கெடுத்துட்டு நடக்காத அதை இதை வாங்கி தின்னுக்கிட்டு.
பிள்ளைகளுக்கு அடையிற நேரத்துக்காவது வீட்டுக்கு போனன்ற என்ன வருமோ இல்லையோ தெரியல. நம்ம கூடவே இருந்தாலும் எதையாவது ஒன்று சொல்லி நச்சரிச்சுக்கிட்டு தான் இருக்கும் அந்த பிள்ளைகளு. அதுக்கு விளாடிட்டு தானே கிடக்குதுவே, விளாடிட்டு வரட்டும் பொறுமையா.
மைனியோ.
ஏன்னா நீ மட்டும் வந்திருக்க, பிள்ளைகள்லாம் எங்க?
பிள்ளைகளா பானிபூரி வேணும் பேல்பூரி வேணும்னு நினச்சுவேன், அந்தால வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்குவேன். உமா அங்கே தான் நிற்கா. அதான் உங்களுக்கும் ஏதாவது வேணுமான்னு கேட்க வந்தேன்.
எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாளா, கடலை வாங்கி சாப்பிட்டோம் நாங்க. சாப்பிட்டுட்டு தான் இதில் உட்கார்ந்துருக்கோம். ஒரு டம்ளர் காப்பி மட்டும் வேணும் பத்துக்க. காப்பி ஏதாவது எவனாவது கொண்டு வந்தா கொஞ்சம் வாங்கிதானே? ஆமா பெரிய பொண்ணு, காப்பி டீன்னு யாராவது ஒருத்தர் வித்துட்டு வருவானுல்ல, வந்தனா வாங்கிதான் பெரிய பொண்ணு. எனக்கும் சாயங்காலம் ஆனால் கொஞ்சம் காப்பி குடிச்சாதான் சுறுசுறுப்பாக இருக்கும், எதுவும் சாப்பிடலன்னா ஒரு மாதிரி இருக்கும்.
சரி சரி, காஃபி டீ தானே வேணும். அதெல்லாம் நிறைய பேர் அங்கே அங்கே கொண்டு போயிட்டு தான் இருக்காவ. வரோம், நான் வாங்கி தரேன் இருங்க. அப்போ எங்கள் மைனிக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாமா?
ஏம்மா எனக்கு எதுவும் வேண்டாம்மா, நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
ஏன் உங்கள் சுருக்கு பையில இருந்து காசு எடுத்தா காசு செலவாயிரும்னு பாக்கியலோ? ஒரு டம்ளர் காப்பி குடிக்கிறதுனாலலாம் உங்கள் சொத்து அழிஞ்சு போயிடாது, பயப்படாதீங்க, நான் வேணா வாங்கி தரேன்.
நீ சும்மா என் வாயை கலராதலா, ஒழுங்கு மரியாதையா பெயிரு.
சரி சரி மைனி, கோவப்படாதீங்க. உங்களுக்கு காப்பி டீ வேண்டான்னா அப்போ சுண்டல், பானிபூரி, பேல்பூரி ஏதாவது சோளம் ஏதாவது வேணுமா சொல்லுங்கள்.
எனக்கு ஒன்றும் வேண்டாளா, நீ என்னைய தொல்லை பண்ணாம இருந்தாலே எனக்கு அது போதும். நீ இவ்வளோ நேரம் என்ன பிள்ளைகள் கூட தானே இருந்த, அப்போ நீ அங்கேயே போ, அவங்கள மட்டும் பத்திரமா பாத்துக்க.
சரி சரி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. சரி லட்சு, அப்போ காப்பி டீ வந்தால் வாங்கி தரேன், இல்லைன்னா நான் பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு வரேன்னா சாப்பிட்டு முடிச்சதும்.
ஆ சரி பெரிய பொண்ணு, பார்த்து பத்திரம்.
சரசுக்கு உங்கள் மாமியார் மாமனாருக்கு ஏதாவது வேணுமா கேட்கட்டுமா?
ஆமா அவியலுக்கும் தான் காப்பி டீ வந்தா வேணும் பாத்துக்க. நீங்க அந்த ஆளை கூட்டிட்டு வா, அங்கே நாங்க வாங்கிக்கிடியோம்.
ஆ சரி.
இல்லைன்னா அங்கே தான் நேரால தான் உட்கார்ந்துருக்குவே, நம்மளும் எங்கே கிடக்குது போல நினைச்சேன். சரி சரி, கண்ணு முன்னாடி இருந்தா சரிதான். எங்கள் வீட்டுக்காரர் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. சோறு கறி எல்லாம் நேரத்துக்கு க குழம்புலாம் வச்சு வச்சுட்டு தான் வந்திருந்து. அதனால எப்படியும் இன்னைக்கு கறி இருந்திருக்கோம். நாளைக்கு தான் என்ன பண்ண போறாரோ தெரியல. நானும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாரோ தெரியலன்னு அப்பப்போ ஃபோன் அடித்து சாப்பிட்டியெல்லாம் என்ன பண்ணுறியேன்னு ஃபோன் அடித்து கேட்டா அவரு சொல்லியாரு, நீ இப்படி ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு ஃபோன் அடித்து பேசியதுக்கு நீ அங்கே சுற்றி பார்க்க போகாமல் நீங்கள் என் கூட இருந்திருக்கலாமேங்காரு. அந்த கடு அந்தால கடுப்பாகி போச்சு. இந்த மனுஷனை போய் விசாரிக்க என்னத்துக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அந்த தான் இனிமேல் போடக்கூடாதுன்னு இருக்கேன் அவருக்கு.
நம்மளோடாவது பரவாயில்ல, வீட்டில் புரு புருஷனை மட்டும்தான் விட்டுட்டு வந்திருக்கோம். இங்கே வேறு ரெண்டு பேரும் இருக்காள்வல, இவ்வளோ புருஷன் பிள்ளை மாமியார்னு அவ்வளோத்தையும் விட்டுட்டு இவ்வளோ மட்டும் வந்துருந்துக்கிட்டு என்னதான் வீட்டோட எண்ணமே இல்லாமல் இருக்காள்வல என்னமோ தெரியல. ஃபோன் அடித்து பிள்ளைகள் சோறு கீறு தின்னுச்சா என்ன பண்ணுதுவே ஏது என்னன்னு ஒன்றும் ஒருத்தையும் கேட்ட மாதிரி இல்லை, ஒரே ஆட்டமாக தான் இருக்குது. அதான் ரெண்டு பேரும் சொல்லியாள்வல்ல, பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வந்தேன்னா என்ஜாய் பண்ண முடியாதுன்னு, அதுக்கு தான் விட்டுட்டு வந்தோம். பார்த்துக்கிறதுக்கு தான் மாமியார் இருக்குல்ல, எனக்கு என்ன கவலங்கால்வல, வேற நம்ம என்னத்தை சொல்ல. ஆமா நமக்கும் வேற நம்ம பிள்ளைகள் வளர்ந்துருச்சுவே, அது சின்னோண்டு வாழு பிள்ளைகள் தானே, வேற அதெல்லாம் கொண்டுக்கிட்டு சிரமம் தான். அதுக்கு வீட்டில் கிடக்கதே நல்லதுதான். ஆனா இவ்வளோ ரெண்டு பேர் மாதிரியும் இருந்துக்கிட முடியாதுக்கா என்னாலலாம். அது என்னமோ சரிதான்.
எங்க நீங்க சாப்பிடலையா? இந்தாங்க எடுத்துக்கோங்க.
சே சே எனக்கு வேண்டாப்பா, இதெல்லாம் ஹைஜீனிக்கா இருக்காது, எனக்கு வேண்டாம். நீங்க வேணா சாப்பிடுங்க. நான் போய் அங்க ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன், நீங்க இதுல இருங்க.
ஆமா ரொம்ப மினுக்குவாரு, எப்ப பார்த்தாலும் நம்ம ஒரு தசைக்கு போனா இவர் ஒரு தசைக்கு தான் போவாரும்மா.
இங்க பாரு சரண்யா, நான் அந்த பிளேட்டையும் சாப்பிட்டுட்டு இன்னொரு பிளேட் வாங்கிட்டு வருவேன் பாரு. ஏம்மா எனக்கு இந்த ஒரு பிளேட்டை எப்படி சாப்பிடுவேன்னு தெரியல, சாப்பிடவே முடியல. நீ எப்படி தான் இப்படி சாப்பிடுறியோ தெரியல.
சஞ்சனா, உன் வாய் வாயா இல்ல வேற என்னதுமா? உன்னை கட்டிக்க போறவே ரொம்ப பாவம், உனக்கெல்லாம் இந்த மாதிரி வெளியே வந்தா வாங்கி கொடுத்தே தீர இயலாது அவனுக்கு.
போங்க சஞ்சய் தான்,
அடே அப்பா, சஞ்சய் அத்தானா? எப்பயும் சஞ்சய் அண்ணா தானே சொல்லுவ, எதுவும் வாய்த்த வரி சொல்லிட்டியா?
போங்க, சும்மா இருங்க. இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் சஞ்சய் தானே என்ன கூப்பிடவே மாட்டேன், பத்துக்கிடுங்க.
கூப்பிடலன்னா போ, இந்த அம்மா சஞ்சய் அத்தான் கூப்பிடலன்னு தாங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காவ, போடி.
அப்படியா? சரி சரி, அப்ப நான் இனிமே சஞ்சய் அண்ணானே கூப்பிடுறேன்னு. எப்ப நான் சஞ்சய் அத்தானு சொல்லுன்னு சொல்லுங்க, அப்ப பாத்துக்கிறேன்.
சந்தியா எப்படி சென்னைக்கு வந்தா? லாஸ்டா கால் பண்ணும்போது கூட அவ எதுவுமே சொல்லலையே. ஏதோ சொல்ல வந்தா நம்ம தான் கட் பண்ணிட்டோம். சரி கோவமா இருக்கிறதுனால அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு விட்டுட்டோம். ஒருவேளை இதை தான் எதுவும் சொல்ல வந்திருப்பாளோ? எதனால சென்னைக்கு வந்திருக்கா என்ன ஏதுன்னு தெரியலையே. யார் கூட வந்திருப்பா? அவளை பார்க்கும்போது அவ கூட யாருமே இல்லையே. சந்தியா நம்மளை பிளாக் பண்ணதுனால தான் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நம்ம இங்கே வந்தோம், கொஞ்சம் மைண்டை டைவர்ட் பண்ணலான்னு பார்த்தா அவள் இங்கே இருக்கா. என்ன ரீசன் என்ன காரணம் ஒன்றும் புரியலையே. நம்ம இப்போ கால் பண்ணாலும் எடுப்பாளா என்னன்னு தெரியல. எதுக்கும் கால் பண்ணி பார்ப்போமா? அவளும் பார்த்துட்டு யாரோ மாதிரி போயிட்டா, ஒரு வார்த்தை நின்று பேசல. நம்ம பக்கத்துலேயும் சரண்யா இருந்ததுனால அவளை தெரிஞ்ச மாதிரியும் காட்டிக்க முடியல. இப்போ என்ன பண்ணுறது?
ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே, இன்று உயரும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் இரவும் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலைதூரம்தான். நான் சாம்பலானாலும் உன் காதல் வாழுமே, அந்த சாம்பல் உனக்காக சில பூக்கள் பூக்குமே. சந்தியா? ஆ ஆமா, நீ இங்க என்ன இங்க தனியா வந்து நின்னுகிட்டு இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
இங்க திரும்ப நீ என்ன அலையா செய்யற?
ஐயா அக்கா, நான் அழலாம் செய்யல, சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரோட்டில் பஸ் எல்லாம் போகுதுல்ல, அதான் எவ்வளோ வண்டி போகுதுன்னு சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டு நின்னேன். அதில் தூசி பட்டுருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
சரி வா, பொம்பளை பிள்ளை இப்படி தனியெல்லாம் வந்து நிற்கக்கூடாது. வா, அங்க வந்து சாப்பிடு. இங்க என்னத்துக்கு தனியா வர நீ?
ஆ சரி கந்த வாரேன்.
போ போ, நீ முத முன்னாடி போ. உன் கூட உள்ள பிள்ளை எல்லாம் அங்க நின்று சாப்பிட்டுட்டு இருக்கு, நீ மட்டும் இங்க தனியா வந்து நின்னுகிட்டு இருக்க. போ. என்னாச்சு இவளுக்கு? தனியா நின்று அழுத மாதிரி தான் இருந்தது. கேட்டா கண்ணில் தூசி விழுந்துட்டுங்க, என்னன்னு தெரியலையே.
மாப்பிள்ளை எங்க போற? இந்த ஒரு நிமிஷம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். சரி இரு, நானும் வரேன். இல்ல இல்ல நீ வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். எனக்கும் ரெஸ்ட் ரூம் வருது நில்லுன்னா வேண்டாம் வேண்டாம் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு போறான். சரியான முட்டா பயலா இருப்பான் போல இருக்கு.
சஞ்சய்தான், எங்க அண்ணனை பார்த்து முட்டை பையன்லாம் சொல்லாதீங்க, பாத்துக்கிடுங்க.
ம் அப்படிதான் சொல்லுவேன். குடும்பமே சரியான முட்டா பைய குடும்பம் தான். சார் இனிமே நம்மளும் கிளம்ப வேண்டியது தானே?
ஆமாங்க, நேரம் ஆகி போச்சு. இனிமேல் நம்மளும் கிளம்ப வேண்டியது தான். போகும்போதே நம்ம ஹோட்டலில் நிப்பாட்டுங்க, சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிடுவோம். பிள்ளைகளுக்கும் வேற ராத்திரி பசிக்கும்ல, அதனால சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போனால் தான் நல்லது.
இன்னும் உங்களுக்கு வயிற்றுல இடம் இருக்குதா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு?
நீங்கள் சும்மா மினுக்காதீங்க, வாங்க வேணா எந்திரிங்க, மெதுவாக வேணா காருக்கு நடந்து போயிட்டு இருப்போம். அவனோட போனை போட்டு வர சொல்லிக்கிடலாம்.
சரி வாங்க எந்திரிங்க.
மறுபேர் நீதானே, தினம் தினம் முன்னால் இருந்தேனே, மறந்திட மட்டும் மறந்தேனே.
எங்க தேடியும் சந்தியாவை காணுமே. ஃபோன் பண்ணாலும் அவளுக்கு ஃபோன் மாட்டேங்குது, பிளாக் பண்ணி வச்சிருக்கா. இப்போ என்ன பண்றது? இவன் என்ன ரோட்டு பக்கம் இங்க வந்து தனியா நின்று பெணாத்திக்கிட்டு இருக்கான், ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு. என்னவா இருக்கும்? இல்ல சரணு, என்னல சரணு, எதுவும் பிள்ளைய பார்த்துட்டு உஷார் பண்ணலாம் நம்பர் கேட்கலாம்னு தனியா வந்து என்னைய விட்டுட்டு? சேச்சா அப்படிலாம் இல்லல. அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்து தனியா நிக்கிற? ரெஸ்ட் ரூம் தானே போறேன்னு சொல்லிட்டு வந்த, இங்க வந்து ரோட்டை பார்த்துட்டு நின்னுகிட்டு இருக்க. இல்ல யாரோ தெரிஞ்சவங்கள பார்த்த மாதிரி இருந்தது, அதான் அவங்கள ஃபாலோ பண்ணி வந்தேன், அதுக்குள்ள போயிட்டாங்க போல இருக்கு. இல்ல அதான் சரி திரும்பி வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட. சரி சரி, வயசு பையன் அந்த அழகான பையன் அங்க லட்டு மாதிரி நின்னா அப்படியே தூக்கிட்டு போயிருவாங்க. வா போலாம். இன்னைக்கு டேமேஜ் பண்ண நான் தான் கிடைச்சேனா? வா போலாம்.
என்ன பிள்ளைகள போட்டெல்லாம் எடுத்தாச்சா? கிளம்பலாமா இனிமே? ஆ கிளம்பலாம்க்கா. எல்லாரும் ஒண்ணா வாங்க, ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம்.
இல்லை சதீஷு, அதான் அப்பவே எடுத்தோம்ல.
எட்டே, அது பகல்ல நம்ம சென்னைன்னு எடுத்தோம். இப்போ நைட்ல நம்ம சென்னை மெரினா எப்படி இருக்குன்னு தெரியணும்ல, அதுக்கும் எடுக்கணும். வாங்க, கடைசியா ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கிளம்புவோம். அம்மா எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு கிளம்பலாம். ஆமா லட்சு பிள்ளைகள் கூப்பிடியாவுல, வாங்க.
மைனிய வாங்க, எங்கெங்க இருக்கீங்களோ அங்கங்க அப்படி அப்படியே உட்கார்ந்துக்கிட்டியது சப்பானிங்கனங்க. வாங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க. ஆ சதீஷ் இப்போ எடு.
சரசு, உன் மாமியார் மாமனார கூப்பிடலையா? அது ரெண்டு பேரும் வரலன்னு சொல்லிட்டு வைக்கோ. நீங்க எடுங்க, போட்டோ எடுங்க. பேசிட்டே இருக்காதீங்க, இங்க பாருங்க. இவ்வளவு வரையும் கவர் வேற பண்ணணும், செல்ஃபில முடியல. யார்கிட்டயாவது கொடுத்து தான் எடுக்கணும் போல இருக்கு. என்ன கொஞ்சம் இந்த போட்டோ கொஞ்சம் எடுத்து தாங்களா?
ஆ சரிப்பா, கொண்டாங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணே. இப்போ எடுங்க.
தம்பி எடுத்தாச்சுப்பா.
என்ன கூட ரெண்டு மூணு போட்டோ எடுங்கண்ணே, அப்பதான் இவிய கண்ணு மூடாம இல்லாட்டினா கண்ணை மூடி இருப்பாவ. ஏதாவது ஒரு போட்டோல தான் நல்லா இருக்கும் கண்ணை மூடாம. அதனால ஒரு நாலஞ்சு போட்டோ எடுங்க எக்ஸ்ட்ரா.
ஆ சரிப்பா.
ஆ தேங்க்ஸ்ண்ணே. சரி வாங்க உள்ளார, இனிமே காருக்கு போவோம். ஆமா சரசன், யாராவது உங்க மாமனார் மாமியாரை கூப்பிடு, போவோம். நம்ம சென்னை நல்லா தான் இருக்குன்னு. வாங்க வாங்க, எல்லாரும் இங்க போட்டோ எடுத்துட்டு போறாங்க, நம்மளும் போட்டோ எடுக்கலாம். ஆமா சஞ்சய் தான், சீக்கிரம் போட்டோ எடுங்க. மாமா கார் எடுத்துட்டு வரதுக்குள்ள.
இரு இரு, போன் எடுக்கண்டாமா, வெயிட் பண்ணு. ம் எல்லாரும் இங்க பாருங்க.